அடடடடா, காவேரி கற்பனையிலே மிதக்குறங்க போலயே அப்படிதாங்க சொல்லணும். எப்போ பார்த்தாலும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே திங்க் பண்ணுறாங்க விஜய் தங்கூட பக்கத்தில் இருக்கிற மாதிரியும். இன்றைக்கான சீன்லலாம் என்ன சொல்ல, கா விஜயை பார்த்ததுமே காவேரி போயிட்டு பார்த்தீங்கன்னா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்தாங்க. உண்மையாகவே நம்மளை நல்லாவே ஏமாற்றிட்டாங்க. யாரெல்லாம் அது காவேரி உண்மையாகவே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்க, மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இவ்வளோ காதலை வச்சுக்கிட்டு நம்ம காவேரி இப்படி விஜயை விட்டு தள்ளி இருக்கிறது நியாயமா? காவேரி நினச்சி பார்த்த அந்த விஷயத்தை பார்த்திங்கன்னா உண்மையாகவே காவேரி பண்ணியிருந்தா நம்ம விஜய் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாருன்னே சொல்லலாம். இன்னுமே அவருக்கு ஒரு தெம்பு கிடச்சிருக்கும். ஏன்னா இப்போ ஆல்ரெடி அவர் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறாரு. காவேரி தனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறா, இவ்வளோ நம்ம மேலே பாசம் வச்சுருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொஞ்சம் ஃபீல் ஆச்சுன்னா இன்னுமே கொஞ்சம் அவர் அவரை கை அவரை வந்து நம்ம கையில் பிடிக்க முடியாதுன்னே சொல்லலாம். சும்மாவே அட்டகாசம் பண்ணிகிட்டு இருப்பார். இன்னும் காவேரி இப்படிலாம் வந்து பண்ணாங்கன்னா அவ்வளோதான், அவர் வந்து ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிருவார். அதனால தான் காவேரி கொஞ்சம் தள்ளியே இருக்கிறாங்களான்னு தெரில. பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ராப்பகலாக கண்ணு முழிச்சு நம்ம நர்மதாக்காக அந்த ப்ராஜெக்டை வந்து பக்காவாக வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க. அதனால் சரியாக நைட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா தூங்கவே இல்லை. கரெக்டாக அந்த டைமில் தான் வந்து நம்ம காவேரியுமே வந்து விஜயை பார்க்கறதுக்காக வெளியே வராங்க. ஏன்னா அது வரைக்குமே ரொம்ப அந்த சாங்லாம் சவுண்டு வச்சுக்கிட்டு அலப்பறையை கூட்டிகிட்டு இருந்தார். இதனால் காவேரியோட அம்மாவும் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு திட்டிகிட்டு தான் இருந்தாங்க. இந்த பையன் ரொம்பவே பண்ணிகிட்ருக்கிறான், இந்த மாதிரி அட்டகாசம் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயை சாரதமாக திட்டிகிட்டு இருந்தாங்க. காவேரி வந்து எதுவுமே அந்த இடத்துல வந்து பேசாமல் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்கன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மார்னிங் எழுந்ததுமே இங்கே பார்த்தீங்கன்னா கா நம்ம நர்மதா ஸ்கூலுக்கு கிளம்புறாங்க. ரொம்பவே ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா அப்செட்டாக தான் இருக்கிறாங்க. இங்கே யார்கிட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா மூஞ்சி கொடுத்து கூட பேசலை. யார் பேசினாலுமே வந்து அதுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் வந்து நான் ஸ்கூலுக்கு போகிறேன், நான் கண்டிப்பாக திட்டு தான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. சாரதாம்மா இருந்துக்கிட்டு ஏதோ வந்து உன்னை வந்து நாங்கள் பண்ண விடாத மாதிரில சொல்லிகிட்டு இருக்கிற ப்ராஜெக்ட்டு, நீ வந்து டிவி பார்த்துக்கிட்டு ப்ராஜெக்ட் கொடுத்ததே சொல்லாமல் நைட்டு வந்து பத் பன்னெண்டு மணிக்கு சொன்னால் யார் என்ன பண்ண முடியும், போடி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் திட்டுறாங்க. அம்மா போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதாவும் ஒரே கோவத்தில் வெளியே வராங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நர்மதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து கூப்பிட்றாங்க. ஆனால் நர்மதா வந்து கண்டுக்கிறாமே போகிறாங்க. இப்போது உன்னோட ப்ராஜெக்ட் வேணுமா இல்லை வாங்காமையே அங்கே போயிட்டு நீ திட்டு வாங்க போறியான்னு சொல்லிட்டு நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து சொல்கிறாரு. உடனே நம்ம காவேரி வந்து அப்படியே திரும்பி பார்க்குறாங்க. இங்கே விஜய் வந்து ப்ராஜெக்டோட வந்து பார்த்தீங்கன்னா நிற்கிறாரு. இதை பார்த்ததுமே நம்ம நர்மதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மாமா நீங்கள் பண்ணிட்டீங்களா, எனக்காக தான் பண்ணீங்களா, எப்போ பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏகப்பட்ட கேள்விகள் வந்து கேட்டுருக்குறாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா விஜய் சிரிச்சுக்கிட்டு, உனக்காக தான் செல்லம் நான் பண்ணேன், மாமா பண்ணாமல் யார் பண்ணுவா? ஆ நீ போயிட்டு மற்றவங்க முன்னாடி வந்து தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுல்ல, மாமா விட்டுருவானா அப்படி அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நர்மதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ரொம்பவே thanks மாமா, எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல பாருங்கள், எனக்காக நீங்கள் நைட்டு கூட தூங்காமல் தானே இதெல்லாம் நீங்கள் செஞ்சுருப்பீங்க அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, உனக்கு ஹாப்பி தானே, சந்தோஷம் தானே ரொம்பவே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எனக்கு டபுள் சந்தோஷம் மாமா, நான் போயிட்டு அதுவும் இது ரொம்பவே அழகாக இருக்குது, இந்த அளவுக்கு யாருமே வந்து பர்ஃபெக்டாக வந்து பண்ணியிருப்பாங்களான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, எல்லாத்தையும் விட எனக்கு தான் மார்க்கு அதிகமாக தரப்போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதா ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே விஜய் இருந்துக்கிட்டு, சரி உங்கள் அம்மா பாத்திர போகிறாங்க, உடனே கிளம்பு, டைம் வேறு ஆகிடுச்சு ஸ்கூலுக்கு, ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நர்மதா வந்து வழி அனுப்பிச்சுட்றாங்க. இங்கே போகும்போதே பார்த்தீங்கன்னா அப்படியே திரும்பி திரும்பி பார்த்தீங்கன்னா நம்ம விஜயவே பார்த்துட்டு வந்து நம்ம நர்மதா வந்து போகிறாங்க. இங்கே நர்மதா ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறாங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் ஒரு ஓரமாக நின்று நம்ம காவேரி வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்குமே ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா விஜய் நினச்சா பெருமையாக இருக்குது. இப்போ வரைக்கும் நம்ம குடும்பத்து மேலே விஜய் இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரே, உண்மையாகவே விஜய் என்னதான் சொல்கிறது, ஆனால் இவரை கொஞ்சம் கூட யாருமே புரிஞ்சுக்கிற மாட்றாங்க, இவரோட ம நல்ல மனசு அந்த மாதிரி வந்து நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம காவேரி விஜய் கிட்ட போயிட்டு கூட பார்த்தீங்கன்னா ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜய்க்கு ஒன்றுமே புரியலை, இப்போ எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் எனக்கு வந்து thanks சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. சம்மந்தமே இல்லாமலாம் நான் ஒன்றும் சொல்லலை, காரணத்தோட தான் சொல்கிறேன். நர்மதாவுக்கு ப்ராஜெக்ட் பண்ணி தந்தீங்களே நைட்டு கூட தூங்காமல், அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓ அதனாலயா, அதுக்காகலாம் நீ thanks சொல்லலாமா, நான் யாருக்கு பண்ணேன்? ஆ உனக்கு தங்கச்சின்னா அது எனக்கும் தங்கச்சி தானே, ஆ இதெல்லாம் என்னோட கடமை காவேரி, இதுக்கெல்லாம் போயிட்டு நீ வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணணுன்னே அவசியமே கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிண்டலாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அட போங்க, உங்ககிட்ட போயிட்டு பேசினேன் பாருங்க, என்ன சொல்லணும், எனக்கே பைத்தியம் பிடிக்க வச்சுருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்த விட்டு நம்ம காவேரி வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் போயிட்டு வந்து ஸ்கூல் போயிட்டு வந்தால் நம்ம நர்மதா அப்படியே செம்ம ஹாப்பியாக இருக்கிறாங்க. இங்கே சாரதாமாக்கெல்லாம் ஒன்றுமே புரியலை, என்ன போகும்போது அவ்வளோ கோபமாக போனால் ஒரு மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிட்டு சோகமாக வேற போனால் இப்போது இவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறாளே, என்னாச்சு, வந்ததுக்கப்புறம் அழுதுட்டு உட்காருவான்னு நினச்சா என்ன இப்படிலாம் இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்பவே பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டு இருக்கிறாங்க சாரதாம்மா. இங்கே நம்ம காவேரிக்கு வந்து ஆல்ரெடி விஷயம் தெரியும்ல, அதே மாதிரி க குமரன் இருந்துக்கிட்டு வந்ததுமே என்ன நர்மதா, மாமா வந்து சரி கடைக்கு போயிட்டு வந்துடுறேன், என்னென்ன திங்ஸு தேவை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன் அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நர்மதா இருந்துக்கிட்டு, எதுக்கு மாமா அதெல்லாம் வந்து நான் செஞ்ச ப்ராஜெக்ட் தான் கொடுத்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நர்மதா எதனாலும் வந்து உளறி விட்டுருவா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சாரதாம்மா கோவப்படுவாங்க. அதனால் நம்ம காவேரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனால் நம்ம காவேரி வந்து பொய் சொல்கிறது நல்லாவே தெரிஞ்சிருது சாரதாம்மாக்கு. ஏய் என்னடி என்னென்னமோ உளறிட்டு இருக்கு, இப்போ உண்மையை சொல்ல போகிறீங்களா இல்லை அவ்வளோதான் நடக்கிறதே இங்கே வந்து வேறு மாதிரி ஆகிடும், ஒழுங்காக உண்மையை சொல்லிடுங்க அந்த மாதிரி வந்து சொல்லவுமே இங்கே நர்மதா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாரதாம்மா ரொம்பவே அரட்ட அதட்டி கேட்குறாங்க. நீ இப்போ சொல்ல போறியா இல்லையா, உன் அக்கா கூட சேர்ந்துக்கிட்டு நீயுமே பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டியா, என்ன நடந்ததுன்னு சொல்லு, எப்படி உனக்கு ப்ராஜெக்ட்டு நீ எப்படி பண்ணி கொடுத்த, அதான் எதுவுமே வாங்கி கொடுக்கலையா அப்புறம் எப்படி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாம்மா ரொம்பவே கோவமாக நர்மதா கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க, கேட்குறாங்க. இதை கேட்டு நர்மதா ரொம்பவே பயந்துடுறாங்க. ப்ராஜெக்ட்டு விஜய் மாமா தான் எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தாரு, அவ்வளோ அழகாக இருந்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நர்மதா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே அதை கேட்டு கா சாரதாமாவுக்கு செம கோவம் வருது. நீ எதுக்குடி போயிட்டு அவர்கிட்ட வந்து சொன்ன, ஆ நீ கேட்காம எப்படி அந்த பையன் உனக்கு செஞ்சு கொடுப்பான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. அது இல்லை, அவர் தான் வந்து என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருந்தார், நான் எதுவுமே சொல்லலை, அப்புறம் அவர் தான் வந்து ஸ்கூலை விட்டு வந்து அனுப்பிச்சி விட்ருவாங்க, டிசியெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அப்புறம் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு கேட்டார், நான் தான் சொன்னேன், மற்றபடி அவரெல்லாம் நான் செஞ்சுலாம் கொடுக்க சொல்லலை, எனக்கே வந்து தெரியாது, சர்ப்ரைஸாக வந்து அவர் காலையில் தான் வந்து நான் ஸ்கூல் போகும்போது கொடுத்தாரு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு சாரதாம்மாவுக்கு ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்குது, இவ்வளோ பண்ணுறாரே விஜய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு சீனில் நர்மதா இருந்துக்கிட்டு, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எங்கள் கிளாஸ்லேயே வந்து நான் செஞ்சது தான் ரொம்பவே சூப்பராக இருந்தது சொன்னாங்க, எங்கள் மேம்லாம் வந்து பாராட்டினாங்க, அது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் விட மார்க் எனக்கு தான் ரொம்பவே அதிகம் அந்த மாதிரி வந்து அப்படியே கெத்தாக வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் யாரால, என் விஜய் மாமானால தான், மற்ற யார் எனக்கு இந்த வீட்டில் ஹெல்ப் பண்ணா, அவர் தான் எனக்காக தூங்காமல் போயிட்டு கடை கடையாக அலைஞ்சு தேடி கண்டுபிடிச்சி இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நர்மதா அப்படியே விளையாட்டாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்கவும் பார்த்தீங்கன்னா இன்னுமே சாரதாமாக்கு கோபம் வருது. ஒரு பக்கம் விஜயை நினச்சா அவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே வந்து தெரியல, இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா யோசிச்சுட்டு வந்து இருக்கிறாங்க. சரி விடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவும் சொல்கிறாங்க. அதே மாதிரி குமரன் சரி அவர் வந்து விருப்பப்பட்டு நம்ம நர்மதாக்காக வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாரு, நம்ம இதில் என்னத்தை கோவப்படுறதுக்கு இருக்குது, விடுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது எப்படிப்பா இப்படி சின்ன பிள்ளைய வச்சு அவன் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான், நாளை பின்ன இதே மாதிரி வந்து நம்ம குடும்பத்தில் வந்து வேற ஒரு விஷயத்தில் தலையிடுவான், இதெல்லாம் நல்லாவா இருக்குது, கொஞ்சம் சத்தம் போட்டு வைங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரிங்க அத்தை நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் குமரன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் சீனில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம விஜய் வந்து மறைமுகமாக நம்ம காவேரிக்கு எல்லா ஹெல்ப்புமே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது அவர் அவங்க அப்பள பிஸ்னஸ் தான் ஆல்ரெடி வந்து அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
இந்த மாதிரி நம்ம காவேரி வந்து ஆட்டோலேயே வந்து போயிட்டு டெலிவரி பண்ணுறது அது ஒரு மாதிரி அவங்களுக்கு சிரமம் தானே. அதனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு நான் இதனால உன் ஜுவல்ஸ் இருக்குது அடகு வச்சு நான் உனக்கு ஒரு ஸ்கூட்டி வாங்கி தரேன், நீ அதிலே போயிட்டு வா அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. அப்போ நம்ம காவேரி இருந்துக்கிட்டு நான் அப்பளம் விற்று தான் நான் வந்து ஸ்கூட்டி வாங்குவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறா சொல் சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம விஜய் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாரு. பாவம் நம்ம காவேரி ரொம்பவே கஷ்டப்படுறா. ஆல்ரெடி வந்து மறைமுகமாக இந்த ஒரு ஹெல்ப் பண்ணுறாரு. அந்த அப்பளத்தை வந்து ஆர்டர் அவர் தான் வாங்கி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு வழி பண்ணணும், நம்ம காவேரி வந்து ஆட்டோவில் போயிட்டு அலையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா போயிட்டு ஒரு ஸ்கூட்டி நம்ம காவேரிக்காக வந்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து இங்கே வீட்டுக்கு வெளியே அந்த பால்கனிலே வந்து பார்த்தீங்கன்னா வச்ச வச்சிட்றாரு. வச்சுட்டு இங்கே காவேரி காவேரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாரு. க காவேரிக்குமே ஒன்றுமே புரியல, ஏன் இவர் இப்படி கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. இங்கே ஸ்கூட்டியுமே நிற்கிது. அதை பார்த்ததுமே அவங்களுக்கு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது, இது விஜயோட வேலையாக தான் இருக்கும், ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளியே வராங்க. ஏய் காவேரி எங்கடி போகிற, அவன் கூப்பிட்டா நீ போயிடுவியா, வாடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா விஜய் இருந்துக்கிட்டு உரிமையாக காவேரியோட கையை பிடிச்சிட்டு, காவேரி நீ வா, இப்போ நான் உன்னை வீட்டுக்கெலாம் கூப்பிட்டு போகல சரியா, உனக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே அப்படியே ஸ்கூட்டிக்கிட்ட வந்து நம்ம காவேரியை நிப்பாட்டி, உனக்கு என்ன ஸ்கூட்டி பிடிச்சிருக்கு தானே, இதான் இனிமே நீ எங்கே போனாலும் நீ ஸ்கூட்டியில் தான் வந்து போகணும், இனிமேல் நீ கஷ்டப்படவே கூடாது அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டு சாரதாமாவே பார்த்தீங்கன்னா வாயடிச்சு போயிடுறாங்க. ஆனால் வந்து அவங்களுக்கு கோவம் தான் இருக்குது. ஏன் வி என்னப்பா உனக்கு வந்து என்னதான் பிரச்சனை, எதுக்காக நீ இப்படிலாம் வந்து பண்ணிகிட்டு இருக்கிற, என்ன உனக்கு பணக்கார திமிரை வந்து நீ காட்டிகிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் போல் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எதையுமே வந்து விஜய் வந்து பெருசாகவே எடுத்துக்கல. இங்கே காவேரி கிட்ட விஜய், எங்கே பாரு காவேரி, இந்த ஸ்கூட்டியை நீ கண்டிப்பாக வாங்கிக்கணும், இல்லைன்னா பார்த்தேன்னா நான் டெய்லி வந்து ரொம்பவே அட்டகாசம் பண்ணுவேன், யாருமே இங்கே வந்து தூங்கவே தூங்கவே முடியாது, நிம்மதியாக இருக்க முடியாது, தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லிட்டு இருக்கிறாரு. இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா இங்கே சாரதாமாவோட மூஞ்சியை மூஞ்சியை பார்க்குறாங்க. சாரதாம்மா பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்கிறாங்க. இந்த பையன் சொ பண் சொன்னதை பண்ணாலும் பண்ணுவான், சும்மாவே இவன் தொல்லை தாங்க முடியல, காவேரி வா உள்ளே வா, அது அங்கேயே நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரியை வந்து நம்ம சாரதாம்மா உள்ளக்கு கூப்பிட்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அங்கேயே ரூமுக்கு போயிடுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயை ரொம்பவே திட்டிகிட்டு இருக்கிறாங்க சாரதாம்மா. அவன் கூப்பிட்டானா இவளும் பாரு சிரிச்சுக்கிட்டே போகிறா, இவளெல்லாம் திருத்தவே முடியாது போல், திருந்தாத ஜென்மம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏம்மா என்னை திட்டுற, நான் என்ன பண்ணேன், அவர் விருப்பப்பட்டு செஞ்சாருன்னா அதுக்கு நான் என்ன பண்ணேன், நான் வேணா வேணான்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன், அப்போ வந்து நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க, அவர் சும்மானாலே ரொம்பவே பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நம் நைட்லாம் நம்மளை தூங்க விடாமல் அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம்மா, அந்த ஹவுஸ் ஓனரை வேற இவர் பக்கம் இழுத்து வச்சுக்கிட்டாரு வந்ததுக்குள்ளேயும். அந்த ஆள் என்னமோ இந்த பையனுக்கு தான் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. வீடை காலி பண்ண சொன்னாலுமே நம்மளை வீடை காலி பண்ண சொல்கிறாரு. என்னத்தை சொல்ல, இதெல்லாம் வந்து சகிச்சுக்கிட்டு தான் கொஞ்ச நாள் போகணும், வேறு வீடு போ போகிற வரைக்கும். அந்த ஸ்கூட்டி இருக்கட்டும், அப்புறமேலு அந்த பையன்கிட்டயே கொடுத்துக்கோ அந்த மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க நம்ம சாரதா. இதை கேட்டு நம்ம காவேரிக்கு அப்படியே ஒரு மாதிரி சந்தோஷமாக இருக்குது. விஜய் எவ்வளோ நம்ம மேலே பாசம் வச்சுருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே விஜயோட ஞாபகத்தில் தான் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கிறாங்க நம்ம காவேரி. அப்படியே காற்றுல பத ப பறந்துட்டுருக்குறாங்கன்னே சொல்லலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு, என்னடி உன் புருஷன் பெரிய சர்ப்ரைஸாக கொடுத்துட்டானே, விட்டுறாதடி, அவன் தான் உனக்கு எப்போதுமே சரியா, அம்மா சொல்கிறா ஆட்டுக்குட்டி சொல்கிறான்னு சொல்லிட்டு அந்த பையனெல்லாம் தூக்கி போட்டுறாத, அவன் உனக்காக எப்போ அவன் வீட்டை விட்டு இங்கே வந்து இப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறானோ அப்போவே வந்து அந்த பையனை நான் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, அப்போல்லாம் நான் விட்டுற மாட்டேன் பாட்டி, அவர் என் உயிர் பாட்டி, அவரை விட்டு நான் விலகி தான் இருக்கேன், ஆனால் அவர் என் மனசுக்குள்ளேயே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா காவேரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க.